ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இதோ நான் எழுதிய புதிய கதையோட உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த கதைக்கும் உங்களோட ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எழுத ஆரம்பிச்சிருக்கேன். தவறாம இந்த கதைக்கும் உங்க சப்போர்ட்டை கொடுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் என்னை மென்மேலும் எழுத வைக்கும். கதையின் பெயர் உயிரில் பூ பறித்த தேவதையே. கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதையும் நிச்சயமா உங்க மனசை கொள்ளையடிக்கும். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும் என அதிகாலை நாலு மணிக்கு பூவரசனூர் என்ற கிராமத்திலுள்ள ஒரு வீட்டில் ஒலித்து கொண்டிருக்க, அந்த வீட்டின் இளவரசியாக இருந்து தற்போது வேலைக்காரியாக வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள் மகிழ்ச்சியோடு. அவள்தான் நம் நாயகி மகிழினி. ஆனால் அவளது மகிழ்ச்சி பெயரளவில் மட்டுமே என்றானது இடைப்பட்ட காலத்தில். இங்கு அவள் மகிழ்ச்சிக்கு தடை விதியாக இருப்பது இவளது சித்திதான். அவள் சிரித்தாலே இவருக்கு ஆகாது. அவளது சிறு வயதிலேயே தாய் தேவி தவறியிருக்க, அடுத்த சில மாதங்களில் அவள் தந்தை சந்திரனுக்கு மறுமணம் செய்து வைக்கப்பட்டது உறவினர்களால். அதுவரை இளவரசியாக இருந்தவளை வேலைக்காரியாக மாற்றினார் அவளது சித்தி சோபனா. தந்தையின் ஆதரவோடு பன்னிரண்டாவது வரை படிப்பை முடித்தாள். அதற்கு மேல் சோபனா அனுமதிக்கவில்லை. மகிழினியாவிற்கு ஆதரவாக பேச வந்த சந்திரன் மனதையும் மகிழை வைத்தே மாற்றிவிட்டார். அவளும் தன் தந்தையிடம் இதற்கு மேல் படிக்க விருப்பமில்லை என்று சித்தி சொன்னபடி சொல்லிவிட்டாள். ஆனால் சோபனா தன் மகளான ரூபாவை டிகிரி வரை படிக்க வைத்தார். சந்திரன் மளிகை கடை ஒன்றில் கணக்காளராக பணிபுரிகிறார். தன் மகள்கள் இருவர் மீதும் சமமான பாசம் கொண்டவர். சோபனா சந்திரன் முன்பு மகிழினியை எதுவும் சொல்ல மாட்டார். அவளும் தன் அப்பாவின் மன நிம்மதிக்காக எதையும் வெளியே சொல்ல மாட்டாள். அதுவே அவள் வாழ்க்கையில் வீசப்போகும் புயலுக்கு அடித்தளம் ஆகப்போவது தெரியாமல். நம் கதையின் நாயகன் ஆருத்ரதேவ். கிருஷ்ணன் லட்சுமி இவர்களின் ஒரே செல்ல புதல்வன் தான் நம்ம ஹீரோ. கிருஷ்ணன் தன் உழைப்பில் முன்னேறி தொடங்கிய நிறுவனத்தை தன் அதீத உழைப்பால் பல தொழில்களாக அதை விரிவுபடுத்தியுள்ளான் ஆருத்ரதேவ். தன் ருத்ரவெளி பார்வையாலே எதிரிகளை அழிப்பவன். அவன் செய்யும் எதிலும் அவன் சொல்வதே நியாயம். தன் எதிரில் இருப்பவன் மனதை படிக்கும் வல்லமை உள்ளவன். ஏனோ பெண்கள் என்றாலே அவனுக்கு பிடித்தமில்லை. காரணம், தன் நண்பனின் திருமண வாழ்வு தோல்வியடைந்ததே. அவன் உயிர் நண்பன் வருண் ஆருத்ரனுக்கு எல்லாமுமாக இருப்பவன். வருணின் மனைவி பணத்தின் மேல் ஆசை கொண்டு இவனை விட்டு பிரிந்து வேறு மனம் புரிந்துவிட்டாள். அதில் மனம் உடைந்து போன வருணை மீட்டது ருத்ரன்தான். அதிலிருந்தே அவனுக்குள் ஒரு எண்ணம் வேரூன்றிவிட்டது. பெண்களின் காதல் என்றாலே அது பணத்தின் மேல் மட்டுமே என்று. அவனிடம் காதல் என்று கூறிக்கொண்டு வந்து முன் நின்றால் அவ்வளவுதான், அவர்களை எவ்வளவு வதைக்க முடியுமோ வதைத்திடுவான். அவனிடம் இதுவரை ப்ரொபோஸ் செய்த மாடல் அழகிகள் முதல் அவனின் கம்பெனி ஸ்டாப்ஸ் வரை எல்லோருமே அவனின் பணத்திற்காகவும் அவன் கட்டுடல் மேனிக்காக மட்டுமே காதலை கூறியிருக்க, அதை அறிந்த அவன் சும்மா விடுவானா? அவர்களுக்கு வேலை என்ற பின்னணியை இல்லாமல் செய்துவிட்டான். ஆருத்ரனின் அம்மா லட்சுமி எத்தனையோ பெண்களை பார்த்தும் அந்த பெண்களின் வாயாலே இவனை பிடிக்கவில்லை என்று சொல்ல வைத்து விடுவான். ருத்ரனின் விழிப்பார்வைக்கு பெண்கள் ஏங்க அவனோ அதை ஏளன புன்னகையுடன் அலட்சியம் செய்வான். எந்த பெண்ணும் தன் உயிரில் உள்ள காதல் என்ற ஹார்மோன் பூவை பறித்து அவள் உயிரில் அதை சேர்க்க முடியாது என்ற இருமாப்புடன் இருப்பவன். இவன் உயிரில் காதல் பூவை பறிப்பாளா மகிழினி? காலையில் எழுந்ததிலிருந்து பம்பரமாக சுழன்று வேலை செய்யும் மகிழினியை பார்க்கையில் கதிரவன் கூட தன் விடியலை தாமதமாக்கி இப்பேதைக்கு சற்று ஓய்வு கொடுக்கலாமா என எண்ணுவார். சித்திக்கு பிடித்த பொங்கல், ரூபாவிற்கு பிடித்த தோசை என அனைத்தும் செய்து முடிக்கவும் அவள் சித்தி சோபனா எழுந்து வரவும் சரியாக இருந்தது. என்னடி எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டியா? இல்ல நாங்க வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு மிச்சம் வச்சிருக்கியா என சோபனா மிரட்டி கேட்க, ஐயோ இல்ல சித்தி என வெளியே சொல்லிவிட்டு தனக்குள் எப்போது இந்த நிலை மாறுமோ என மருங்கினாள் மகிழினி. சோபனாவுக்கும் தெரியும் மகிழினி எப்படிப்பட்ட நல்ல அமைதியான பெண் என்று. ஆனால் அவளை மட்டம் தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் ஒரு ஆனந்தம் அவளுக்கு. ம் சரி சரி, ரூபாவோட காலேஜ் பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வை என கட்டளையிட்டு சோபனா அங்கிருந்து செல்ல சரி என தலையசைத்துவிட்டு ரூபாவின் அறைக்கு சென்றாள் மகிழினி. அங்கே அவளை விட இரண்டு வயது இளையவளான ரூபா தூங்கிக் கொண்டிருக்க மகிழினி அவளது பையில் புத்தகங்களை அடுக்கும் போது அதிலிருந்து ஒரு போட்டோ கீழே விழ அதை எடுத்து பார்த்தாள் மகிழினி. அதில் வசீகரமான முக பாவனையுடன் கண்கள் இரண்டும் காந்தமோ என தோன்றும் வகையில் இருந்தது சாட்சாத் நம் நாயகன் ஆருத்ரதேவ். ஆருத்ரனின் போட்டோ பிசினஸ் இதழில் வெளிவந்திருக்க அதைத்தான் ரூபா எடுத்து தன் புத்தகத்தில் பதுக்கி வைத்திருந்தாள். அது இப்போது மகிழினியின் கண்கள் எனும் கேமராவில் பதிவாகிக் கொண்டிருக்கிறது. ஏனோ அந்த நொடி அவன் மேல் ஒருவித ஈர்ப்பு உருவானது. ஆனால் அது போட்டோவை பார்த்ததால் என்றால் அது மிகையாகாது. ஆருத்ரனை பற்றி அடிக்கடி ரூபா தன் அம்மா சோபனாவிடம் பேசும் போதிலிருந்தே மகிழினி மனதில் அவன் மேல் அன்பு என்ற பூ பூக்க ஆரம்பித்து விட்டது. இதோ இப்போது அவனை தன் கண் எனும் கேமராவில் பதிவாக்கி அவள் மனதில் பூத்த பூ தற்போது வாசம் வீசி அவள் மனதை அவளுக்கே உணர்த்துகிறது. அதே வேளையில் கோயம்புத்தூரில் நம் நாயகன் ஆருத்ரதேவ் முன்பு ஒரு யுவதி அழகிய ரோஜாவை நீட்ட அவனோ கண்களாலே அவளையும் பூவையும் எரித்து கொண்டிருக்கிறான். அப்போது அங்கு வந்த வருண், டே மச்சான், உன்னோட கூலிங் கிளாஸை கொஞ்சம் போடுடா என சம்பந்தம் இல்லாமல் பேச ருத்ரனோ வாட் என கோபத்தோடு திரும்பி தன் நண்பனை முறைக்க, டேய் என்னையும் உன் கண்ணால ஏச்சிடாதடா, அதான் கூலிங் கிளாஸை போட சொன்னேன் என அவனை கலாய்க்க ருத்ரன் முறைப்பை விடுத்து இதழுக்கும் எட்டாத சிரிப்பை கொடுத்தான்.
இதற்குள் அந்த யுவதி எஸ் ஆகிவிட்டாள். மனதில் அவனை வறுத்து கொண்டே, வருண், இன்னைக்கு எனக்கு இருக்க ஸ்கெடியூல் எல்லாம் நாளைக்கு மாத்திடு. நான் டுடே நாம கட்டிட்டு இருக்க மாலுக்கான ஓப்பனிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம காலேஜில் ஒரு மீட்டிங் இருக்கு, டேடி வர சொல்லியிருக்காரு, ஸோ நான் போயிட்டு வரேன் என ஆருத்ரன் கூறிவிட்டு தன் கம்பெனியிலிருந்து வெளியேறினான். போகும் தன் நண்பனை விழியகலாது ரசித்தான் வருண். ஆண்களையே ரசிக்க வைக்கும் கம்பீரமான நடையுடன் தன் ஆருத்ரதேவ் இண்டஸ்ட்ரீஸ் என பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட கம்பெனியின் பெயரை எப்பொழுதும் போல் அதை கம்பீரமாக பார்த்துவிட்டு தன் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அதை புயலென இயக்கினான். மகிழினியின் மனதில் இவன் புயல் என நுழைந்தது தெரியாமல் தெரிந்தால் ஆருத்ரனின் car R D arts and science college என்ற வளாகத்தில் நுழைய அங்குள்ள மாணவியரின் கண்கள் அவனை சுற்றியே வண்டாய் அலைய ருத்ரன் தன் blue colour blazer coat with white T சட்டை சரி செய்தவாறு கூலிங் கிளாஸை எடுத்து அணிந்தவாறு மீட்டிங் ஹாலில் நுழைந்தான். கிருஷ்ணன் தன் மகன் ஆருத்ர தேவிடம் ஸ்காலர்ஷிப் விஷயமாக எடுத்துள்ள முடிவை தெரிவித்தார். கிருஷ்ணன், தேவ், நம்ம காலேஜில் கிராமத்துல படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு மேல் படிப்புக்கு இடம் ஒதுக்கீடு பண்ணித்தர சொல்லி அம்மாவோட உறவினர் ஒருவர் பூவரசனூர் ஊர்ல இருந்து அம்மாட்ட கேட்டு இருக்காங்கப்பா. அம்மாவும் இதுக்கு சரின்னு சொல்லியிருக்காப்பா. நாம எப்போதும் உறவினர் வகையில இப்படி கொடுத்தது இல்ல, மார்க்கை வச்சுதான் தேர்வு செய்வோம். ஆனா இப்போ அம்மா இத மொத தடவை கேட்கறதுனால நானும் சரின்னு சொல்லிட்டேன். நீ என்னப்பா நினைக்கிற என தேவை கேட்க, எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அம்மா சொன்ன பிறகு நோ அப்ஜெக்ஷன். ஆனா வர நியூ ஸ்டூடெண்ட்ஸோட யூஜி மார்க்ஸை எனக்கு மெயில் பண்ண சொல்லிடுங்க, அதை பார்த்த பிறகுதான் சீட் அலாட் பண்ண முடியும் என ஆருத்ரன் கூற, கிருஷ்ணன் பிற நிர்வாகிகளிடம் தேவ் சொன்னதை கூறிவிட்டு தன் மகனோடு வீட்டிற்கு கிளம்பினார். இங்கே மகிழினியின் வீட்டில் ரூபா தன் அம்மா சோபனாவிடம் பிஜி மேல்படிப்பை ஆருத்ரனின் காலேஜில் படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்க, உன்னை எப்படிமா அங்க தனியா விடுறது, இப்பெல்லாம் நாட்டுல நடக்கிறத நினைச்சாலே பயமா இருக்கு, இதுல எப்படி உன்னை தனியா விட முடியும் என சோபனா புலம்பிக் கொண்டிருக்க, அப்போது அங்கு சந்திரன் அவர்களுக்கு ஏற்ற இனிப்பான செய்தியை கொண்டு வந்தார். சந்திரன் மகிழினியை இங்க வாமா என அழைத்து தன் மாத சம்பளத்தையும் தன் பையையும் கொடுத்தார். இது வழக்கமாக நடைபெறுவதுதான். அதேபோல் சோபனாவும் தன் மனதில் அவளை வறுத்தெடுக்கவும் தவறவில்லை. சந்திரன் ரூபாவின் மனதை குளிர்விக்கும் விதமாக, ரூபா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஆர்டி காலேஜில் படிக்க போகலாம், அதுவும் தனியா ரூம் ஹாஸ்டல்னு எங்கேயும் தங்க வேண்டாம் என கூற, இடையே சோபனா, அதெப்படி என் மகளை தனியா விட முடியும் என கோவப்பட, சந்திரன், இருமா நான் சொல்றத முழுசா கேளு. நான் நம்ம கணேசன் அண்ணன் கடையில வேலை பார்க்கறேன்ல, அவரோட மருமகன் கோவையில புதுசா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் ஓபன் பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாம அவருக்கு வேற நிறைய தொழில் அங்க இருக்கனால எப்பவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இருக்க முடியாது. அதனால நம்பிக்கையான ஆளை அனுப்ப சொல்லி கேட்டிருக்காரு. அதான் என்னைய அங்க போய் பாத்துக்க முடியுமான்னு கேட்டாரு. சரி, நானும் ரூபாவை அங்க காலேஜுக்கு சேர்த்த மாதிரியும் ஆச்சு, அவ கூடவே நாம எல்லாரும் இருக்கிற மாதிரியும் ஆச்சுன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டேன் என்று கூற ரூபா முகத்தில் அத்தனை பிரகாசம். நாம ரெண்டு நாள்ல புறப்படணும், இப்போதைக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வைங்க என சொல்லிவிட்டு சந்திரன் அங்கிருந்து சென்றார். சோபனா மகிழினியிடம், கேட்டியாடி, என் பொண்ணு ஆசைப்பட்ட உடனே எல்லாம் நடக்குது, அவ பக்கத்துல நீ வராத, அப்புறம் ஓ ராசி அவளுக்கும் ஒட்டிக்க போகுது என வேண்டும் என்றே அவள் மனதை நோகடிக்க பேசினாள். ஆனால் மகிழினியோ தன் தங்கை நினைத்தது நடக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் மட்டுமே இருந்தாள். அதை தாண்டி அவள் மனம் மேலும் குதூகலிக்க காரணம் அவள் மனதில் காதல் என்ற பூவாசத்தை வீச வைத்த ஆருத்ரதேவின் வசிப்பிடம் கோவை மாவட்டம் அல்லவா? மகிழினி காதல் விதையை தேவ் மனதில் விதைப்பாளா? ஆருத்ரனின் கார் தன் அரண்மனை போன்ற இல்லத்தில் நுழைய கிருஷ்ணன் தன் மகன் ஆருத்ர தேவுடன் வீட்டினுள் நுழைந்தார். லட்சுமி சமையல் அறையில் தன் மகனுக்கு பிடித்த இரவு உணவை தயாரித்து பின் டைனிங் டேபிளில் அதை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த தேவ் தன் அம்மாவை பின்னிருந்து அணைத்து செல்லம் கொஞ்சிக் கொண்டிருக்க அவன் அப்பா கிருஷ்ணன், டேய் மகனே, இந்த வயசுல நீ உன் பொண்டாட்டிய கொஞ்சணும்டா, அதை பண்ணாம என் லட்சுட்ட என்னை பேசக்கூட விடாம சின்ன புள்ள மாதிரி இன்னும் அம்மா அம்மான்னு வீட்டுக்கு வந்தா அவ கூடவே இருந்து என்ன டிஸ்டர்ப் பண்ற மகனே என அவனை கலாய்க்க, ஏங்க எப்ப பார்த்தாலும் இதையே பேசி என் புள்ளைய கிண்டல் பண்ணாதீங்க, இவ்வளோ பேசுறீங்களே, பொறுப்பான அப்பாவா நம்ம பையன்கிட்ட பேசி அவனை கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வைக்க முடியுதா உங்களால என லட்சுமி கேட்க, அம்மா ப்ளீஸ், இதை தவிர வேற எது வேணாலும் சொல்லுங்க, I am ready to do that என ஆருத்ரன் கூற, ம் கேட்டியா லட்சுமா, உனக்காச்சும் இந்த பதில்னு ஒன்று சொல்றான், நான் கேட்டா ஒரே ஒரு டெரர் லுக்கை விட்டுட்டு என்னை ஆஃப் பண்றாமா, நான் என்ன பண்ண என கிருஷ்ணன் அப்பாவியாக கேட்க, அடடா என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்ற கதையால இருக்கு என லட்சுமி அவரை வார, லட்சுமா அப்ப நான் ட்ரை பண்ணலன்னு சொல்றியா என கிருஷ்ணன் கேட்க, போதும் நிறுத்துங்க, நல்ல அப்பா நல்ல மகன், நீங்க அவன்கிட்ட ஜாலியா பேசி கேட்கறனாலதான் அவனுக்கு அது சீரியஸா தெரியல. தேவ், நானும் பல தடவை இத பத்தி பேசிட்டேன், ஆனா நீ பிடி கொடுக்கவே மாட்ற. நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கான காரணம் எனக்கு புரியுது கண்ணா, ஆனா நம்ம வருணுக்கு அமைஞ்ச பொண்ணு மாதிரியே எல்லாருக்கும் அமையாதுப்பா. நீ அதையே யோசிச்சு உன் வாழ்க்கையோட அழகான காலத்தை இழக்க கூடாதுப்பா. உனக்காக உன்னை மட்டுமே உலகம்னு உன் மேல உயிரையே வச்சிருக்க பொண்ணு கண்டிப்பா பிறந்திருப்பா கண்ணா. அப்படிப்பட்ட பொண்ணை அம்மா உனக்கு கட்டி வைக்க ஆசைப்படுறேன். உன் வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு எனக்கு கவலையா இருக்கு என வருத்தமாக லட்சுமி முடிக்க, தன் தாய் வருந்துவதை தாங்க முடியாமல் ஆருத்ரதேவ் தன் அம்மாவிடம் முதல் முறையாக மனம் இறங்கி வந்தான். மா ப்ளீஸ், இந்த மாதிரி பேச வேணாம். உங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க என ஆருத்ரன் கேட்க, இந்த அளவு தேவ் இறங்கி வந்ததே பெரிது என மகிழ்ந்த லட்சுமி ருத்ரனிடம், சரிப்பா, கல்யாணம் ஈஸியான வேலை இல்லை. இன்னும் நான் பொண்ணு பார்த்து பேசி முடிவு பண்ண டைம் ஆகும். அதுக்குள்ள நீ மனசு சரி பண்ணி தயாராகு என கூறிவிட்டு தன் இஷ்ட தெய்வமான முருகனிடம் தன் மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டுதல் வைக்க இறக்கை கட்டி பறந்து விட்டார். ஆருத்ரனோ தன் அம்மா பெண் பார்க்க தாமதம் ஏற்படும், அதுவரை வேறு ஏதாவது பேசி மனதை மாற்ற முடியுமா என யோசித்து தன் அப்பாவை பார்க்க, அவரோ தன் மகனின் எண்ணம் புரிந்தது போல் வராத போனை அட்டன் செய்து அங்கிருந்து எஸ் ஆகிவிட்டார். ஆருத்ரன் தன் மனதில் மேபி அம்மாவிற்காக கல்யாணம் பண்ணாலும் காதல் அது மலராது என்ற திமிர் கலந்த நிமிர்வோடு தன் அறை நோக்கி சென்றான். ஆனால் அவன் அறியாது போனான், மகிழினி என்ற ஒருத்தி காதல் என்ற மலரையல்ல, காதல் நந்தவனத்தையே உருவாக்கி அதில் ஆருத்ரதேவ் என்ற பூவை பறித்து தன் இதயத்தில் சூடப்போகிறாள் என அறியாமல் உறங்குகிறான். ஹலோ மக்களே, வெற்றிகரமா என்னோட கதையோட முதல் அத்தியாயத்தை இங்க பதிவிட்டாச்சு. கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு இந்த கதை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தான் வரும். நான் இப்போ டெய்லியுமே கதை எழுதிட்டு இருக்கேன். சீக்கிரம் ஓரளவு நிறைய எபிசோட் எழுதினதுக்கு அப்புறமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக போடுறேன். கேப் விட்டு போடுறதுனால உங்கள் சப்போர்ட்டை கொடுக்காம போயிடாதீங்க. உங்களோட ஒவ்வொருத்தர் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காம உங்கள் சப்போர்ட்டை எப்பயும் போல எனக்கு கொடுங்க. Thank you.